வணக்கம். இதுதான் நம்ம இப்போ வந்து நம்ம தாமிரபரணி ஸ்ரீவைகுண்டம் டேம், ஸ்ரீவைகுண்டம் டேம், தாமிரபரணி ரிவர் ஸ்ரீவைகுண்டம், அதோட புது பாலம். இது வந்து இது புது பாலத்திலோட நம்ம இந்த பக்கத்தை பார்க்குறோம். எப்படி போயிருக்குன்னு பாருங்க, தண்ணி சுற்றிக்கிட்டு. அடுத்து வந்து நம்ம நல்ல எவ்வளோ அந்த டேமோட இதையும் மீறி எவ்வளோ தண்ணி. இது வந்து இது கடந்த திங்கக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை போன இதுனால எவ்வளோ மரங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்து நம்ம இந்த பக்கம் இந்த சைடில் இதை தான் நம்ம டேம். இதுதான் நம்ம தாமிரபரணி ஆறு ரிவர். பார்த்தீங்கன்னா எவ்வளோ எல்லா மதகுலையும் தண்ணி வந்துக்கிட்டு இருக்குது. இது வந்து என்ன சொல்லணும்னா ஸ்ரீவைகுண்டம் டேம், ஸ்ரீவைகுண்டம் டேம் வாங்க. இதை நான் சூம் போகிறேன் பாருங்கள், தண்ணி வருது பார்த்தீங்களா? சூம் போகும்போது ஆடுது ரொம்ப. ம் சிம்பிளை கொண்டு வந்துருக்கலாம். பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் டேம் இது வந்து இந்த மலையில் சரியான வெள்ளம், இந்த பாலத்தை தொட்டு போகிற அளவுக்கு வெள்ளம். அதனால தான் மக்கள் எல்லாமே சைடு கரையோர மக்கள் எல்லாமே பூந்து அது ரொம்ப அதோடைய கோர முகத்தை காட்டிட்டு ஏதோ பார்த்தீங்கன்னா இது வந்து ஸ்ரீவைகுண்டம் டேமு. இப்போ இதில் வந்து ஸ்ரீவைகுண்டம் ஊரை பாருங்கள். பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் ஊர், அந்த கோயில் தெரியுதுங்களா? எல்லாமே இங்கேருந்து பார்த்தா தெரியும். இது வந்து புது பாலத்தில் இருந்து நம்ம எடுத்தது. நம்ம அந்த டேமோட பாலத்துக்கு இனிமேல் போவோம். இதுதான் ஸ்ரீவைகுண்டம் டேமோடைய வடகால்வாய். இது வந்து எங்கே இருக்குன்னா ஸ்ரீவைகுண்டம் உள்ள போகிற என்ட்ரியில் இருக்குது. இதில் அடுத்தப்போ தான் கோர்ட்டு எல்லாமே. இதுதான் ஸ்ரீவைகுண்டம் மெயின் டேமோடைய அந்த பாலம்.
துப்புரவு பணியாளர்கள் வேலையை செய்துட்டு இருக்காங்க. இதான் வந்து ஸ்ரீவைகுண்டம் உள்ளே போகிற பாதை. ஸ்ரீவைகுண்டம் இதில் தான் கோர்ட்டு, பத்திர ஆஃபீஸு எல்லாமே, தாலுகா ஆஃபீஸ் எல்லாம் இது தாலுகா ஆஃபீஸ் இல்லை, சிறைசாலை எல்லாமே இதில் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு கோயில், இது ஒரு கடற்கரை, இது ஆத்தங்கரை கோயிலுமாங்க. இதுதான் த டேமோட பே இது டேமு. ஸ்ரீவைகுண்டம் டேம் உங்களுக்கு காட்டுறது எவ்வளோ போய் இது பார்த்தீங்களா? ஆனால் இப்போ வந்து தண்ணி கம்மியாக இருக்குது, அதனால் தட்டிகிட்டு இருக்குது. இல்லைன்னா இதோட அதிகமாக தண்ணி போகும்.
இப்போ வந்து இது எந்த இடம் அப்படின்னா ஸ்ரீவைகுண்டம் டேமுக்கு மேலே போயிட்டு இருக்கோம். அந்த பாலத்தோட மேலே இப்போ ஏறி இருக்கோம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா அந்த டேம் தண்ணி போயிட்டு இருக்கு. இந்த சைடு என்னன்னா.
பார்த்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் டேம் டேமோட இது தண்ணி இது இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து தண்ணி வெளியே ஏறுற இடத்த பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா இந்த தண்ணியில் இப்போதைக்கு தண்ணி குறைஞ்சதுனால நம்ம மக்கள் என்ன பாருங்க, மீன் பிடிக்க வந்துட்டாங்க. வலை போ சுருக்கு வலை போட்டு சுருக்கு வலை போட்டு மீன் பிடிக்கிறாங்க. பார்த்தீங்களா? மீன் கிடைக்குதா என்னன்னு தெரியல. பார்த்தீங்களா தண்ணி எவ்வளோ ஸ்பீடாக போயிட்டுருக்கு இப்போதைக்கு. அவங்க வந்து டேமில் தண்ணியில் அப்படியே மிதந்து மீன் வர்றதை கணக்கு பண்ணி போடுவாங்க போல் தெரியுது. இதோட இவ்வளோ தான் எடுக்க முடியுது, நம்ம கீழே போக முடியாது. வலையை போடுறாங்க. அது இது வந்து நம்ம ஸ்ரீவைகுண்டம் டேம் இதோட நிலவரம்.
இதான் இழுக்கிறாங்க வலையை, மீன் மாட்டலை. இது ஸ்ரீவைகுண்டம் டேமின் தென்கால்வாய். இந்த டேமோட தென்கால்வாய் இது வந்து. அந்த பக்கத்தை நம்ம தென்கால்வாய் போகிற இடத்தையும் பார்ப்போம். இது வந்து திருநெல்வேலி திருச்செந்தூர் மெயின் ரோடு பக்கத்தில் இருக்குது தென்கால்வாய். இது வந்து ஸ்ரீ தென்கால்வாய் நம்ம காட்ட போகிறோம். இது வந்து இது வந்து தென்கால்வாய். இது வந்து குளங்களுக்கு நாலு மாடி அந்த ஊருக்கு போகிற கால்வாய். அந்த பக்கம் பார்த்தது வந்து ஆத்தூர் அந்த லைன் போகிற கால்வாய். இது இதுதான் இப்போதைய தற்போதைய டேமின் நிலவரம்.